ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel Kovai Karthick. So இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது எனக்கு இதை பேசுகிற ஐடியாலே இல்லை. நான் இன்னும் ட்ராமாலேருந்தே வெளியே வரல, ஓகேங்களா? நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், இவங்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்களே, இல்லை நம்ம சொல்லி என்ன ஆக போகுது, நம்ம ஒருத்த மட்டும் வாய்ஸ் அவுட் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கவலை ஆயிடுச்சு. அதனால தான் அதை பற்றி வீடியோ கிட்டத்தட்ட இந்த இஷ்யூ நடந்து நாலு நாள் பக்கம் ஆகுது. நாலு நாளுமே வீடியோ பண்ணாமல் இருந்தேன். பட் என்னை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சில பேர் வந்து இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னனால என்னுடைய கருத்துக்களை சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, என்னன்னா இந்த கரூரோட விஷயம் பற்றி தான் நான் பேச போகிறேன், ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தவெக தலைவர் வந்து விஜய் அவர்கள் நடிகராக இருந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கரூரில் அவருடைய மாநாடு ஒன்று நடந்துச்சு. ஸோ அதுக்கு ரீசெண்டாக அட்டன் பண்ணதில் நாற்பது பேர் பக்கம் உயிரிழந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ இதில் வந்து நிறையா பேர் சொல்கிறாங்க, இதில் வந்து விஜய் மேலே தப்பு, நிறையா பேர் சொல்கிறாங்க இது வந்து எதிர்கட்சியோட ஐ மீன் ஆளுங்கட்சியோட வந்து சதி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, எனக்கு எனக்கு ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ரெண்டு கேள்வி இருக்குது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்க வரேன்னா, மிஸ் விஜய் அவர்களையே கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு கட்சி நடத்துகிறீங்க, ஓகேங்களா? நாளைக்கு நீங்கள் தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு பதவியில் வரணும்னு ஆசைப்படுறீங்க. அப்போ வந்து நீங்கள் ஃபோர்காஸ்டிங்காக திங்க் பண்ணணும் இல்லையா? ஃபோர்காஸ்டிங்னு என்னென்னா பின்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லி முன்கூட்டியே வந்து ஒரு பகுத்தறிவுற அறிவு உங்களுக்கு இருக்கணும் இல்லையா? அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும், நல்ல ஒரு பதவியில் வந்து மக்களுக்கு நல்லா செய்கிற ஒரு இயல்பு இருக்க முடியும்னு நான் நம்புகிறேன். நான் என்ன, கரூரில் நீங்கள் கேட்ட இடம் கிடைக்கல, கரெக்டு, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட இடத்துக்கு பதிலாக வேற ஒரு இடம் கொடுத்தாங்க, ஆமாம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல நம்மளை பார்க்க வருவாங்க, நம்மளை பார்க்கும் பெரும் கூட்டம் வரும்னு உங்களுக்கு தெரியாதா? ஃபர்ஸ்ட் கேள்வி, தெரியாதா? ஓகேங்களா? சரிங்களா? அப்படி தெரிஞ்சிருந்தும் அந்த மாநாட்டம் நடத்துறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம், ஓகேங்களா? விஜய் ஒரு சுயநலவாதியா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது இந்த இடத்துல. ஸோ இப்போது நான் சொன்ன மாதிரி பழைய பழைய மாநாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது பேர் வந்து பலி. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அங்கே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், இந்த மாதிரி மக்கள் தொகை அதிகம் ஒரு இடத்துல சூழ்ந்துச்சுன்னா அங்கே வந்து உயிரிழப்பு ஏற்படும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அதெல்லாம் நினச்சி பார்க்காமலா நினச்சி பார்க்காமலையா இந்த இந்த மாநாடு நீங்கள் போட்டிருப்பீங்க? ஸோ இப்படி இப்படி பண்ணால் இப்படி ஆகும்னு உங்களுக்கு உண்மையாக தெரியலன்னா நீங்கள் எப்படி நல்ல தலைவராக இருப்பீங்க? நாளைக்கு பதவியில வந்து உங்களுக்கு முன்கூட்டியே யோசிக்கிற ஒரு திறன் இல்லைன்னா நீங்க எப்படி நல்ல தலைவராக வர முடியும் அப்படிங்கிறது என்னோட கேள்வி. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. அப்புறம் இந்த மக்களுக்கு நான் சொன்ன மாதிரி மக்கள் மக்களே பல டைம் உங்களுக்கு சொல்லியாச்சு, இந்த இந்த நடிகர்கள் ஸ்க்ரீன் முன்னாடி வந்து உங்களை நடிச்சு என்டர்டெயின் பண்ற வரைக்கும் அவங்க வந்து அவங்கள ஒரு என்டர்டெய்னராக பாருங்க.
இந்த மாதிரி இப்போ நாற்பது பேர் உயிரிழந்திருக்கீங்க. அந்த நாற்பது பேரோட குடும்பம் இன்னைக்கு என்ன நிலைமைன்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்க வீட்டில் எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா? சரியா? ஒரு ஒரு வேலைக்கு போ ஒரு குடும்பத்தை நடத்துகிற ஒரு வேலைக்கு போகிற ஒரு பதினாறு வயசோட அம்மாவோட கதி என்ன? சரிங்களா? அப்பா இல்லாமல் ரெண்டுக்கு ரெண்டுக்கு அப்பா இல்லாமல் ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு ஒரு தாய் அந்த இதில் இழந்திருக்காங்க. அவங்களோட கதை என்ன? நிறைய சின்ன பசங்க, நிறைய அடல்ட்ஸுங்க, கொஞ்சம் கூட இந்த ஃபோட்டோ நான் இங்கே வைக்கிறேன் பாருங்க. நிறைய பேர் குடும்பத்தை பற்றி யோசிக்காம அந்த மாநாட்டில் போய் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் உங்களோட உயிரை, உங்களோட வாழ்க்கையை இழந்துட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு யாருக்கு பதில் சொல்றது? இது யாருக்கு? விஜய் என்ன பண்ணுவாரு உங்களுக்கு வாழ்க்கைக்கு? ம் ஓகே, இதெல்லாம் ப விஜய் பண்ணட்டுமே. ஒரு பத்து லட்சம், இருபது லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி கொடுத்தாலுமே ஈடாகுமா? பத்து கோடி காலியானதுக்கப்புறம் என்ன ஆகும்? பத்து கோடி பணம் கையில் இருந்த வரைக்கும் ஓகே. பத்து கோடி காலி ஆயிருச்சு, விஜய் கொடுத்த பத்து கோடி காலி. அப்புறம் வந்து என என்னோட என் என் பையன் கந்தசாமி, என் மக ஷர்மிளா அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க அந்த இழந்த இழந்த நபர்களோட வேதனை அந்த குடும்பத்துக்கு இன்னும் அப்படியே தானே இருக்கும். இதெல்லாம் எப்படி இதெல்லாம் எப்பத்தான் நீங்க மனசுல ஏத்த போ நம்ம முதல்ல ப்ரையாரிட்டைஸ் பண்ண கத்துக்கோங்க நண்பர்களே. ப்ரையாரிட்டி நமக்கு நம்ம தான் முக்கியம். நமக்கு நம்ம ஃபர்ஸ்ட், நம்ம குடும்பம் ஃபர்ஸ்ட், நம்ம அப்பா ஃபர்ஸ்ட், நம்ம அம்மா ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அதில் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே வச்சு பார்க்கணும். அது யாரா இருந்தாலும் சரி, உங்களை கொண்டாட வேண்டான்னு சொல்லலை, நீங்க வந்து கேட்டகரைஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றோம். சரிங்களா? உங்களுக்கு எது முக்கியம், எது ஃபர்ஸ்ட், எதை முதல்ல முன்னிலைப்படுத்தணும், எதை ரெண்டாவதுன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். நிறைய பேர் படிச்ச இளைஞர்களை பார்க்குறேன் நான். இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்க நிறைய பேர் படிச்ச இளைஞர்கள், நிறைய அதுல உயிரிழந்தவங்கள நிறைய பேர் படிச்ச இளைஞர்கள் மற்றும் ஆஹ் தோழிகள். ஏன் உங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பா செய்யறீங்க, இந்த ஒரு விஷயத்துல எங்க போச்சு உங்களுக்கெல்லாம் அறிவு? எனக்கு அதுதான் கோவமா இருக்கு. எண்ட் ஆஃப் the டே இப்போ வந்து அந்த நாற்பது பேரோட உயிர் போயிருச்சு. சரி, நம்ம போன உயிருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து கோஷம் போட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா? இனி உயிர் போகாம நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு நம்ம அதுக்கு நம்ம தாங்க மாறணும். நம்ம அட்லீஸ்ட் நான் எடுத்து வைக்கிற ஒரு ஸ்டெப் தான் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்னா எடுத்து வையுங்களேன். அந்த மாற்றம் எங்க இருக்கு? விஜயை கொண்டாடியே ஆகணுமா? இப்பதான் வந்திருக்காரு அவர். அவர் என்ன பேசுறாரு, என்ன பண்றாருன்னு பார்க்கலாமே. வந்த தலைவர்கள் எல்லாமே ஒரே வந்து ஆறு மாசத்துல கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல ஆஹ் ஆட்சியில உட்காரலையே.
விஜய்க்கு இன்னும் நிறையா நிறையா இருக்குங்க செய்யறதுக்கு. அவர் நிறைய கற்றுக்கணும், அவருக்குள்ளேயே அவர் நிறையா தெரிஞ்சுக்கணும், அவர் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அரசியலில் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஆட்சியில் கிடைச்சா தானே அது வந்து அந்த அந்த சீட்டோட அருமை அவருக்கு தெரியும். ஸோ இதுதான் சொல்லணும்னு வந்தேன். அப்புறம் வந்து இன்னொரு வீடியோ பார்த்தேன். மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் வந்து அழுது போட்டிருந்தாரு. அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு உண்மையிலே. அவர் அழுகிற மாதிரி இருந்தால் கள்ளக்குறிச்சியில் நடந்த அறுபது பேர் இறந்தாங்க இல்லையா, அப்போ இந்த அழுகை எங்கே போச்சு? இதுதான் என்னோட கேள்வி. ஸோ நான் பேசுறது கரெக்டுனா என்னோட சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணிங்கன்னா தான் நிறையா நிறையா பேருக்கு இது ஷேர் ஆகும், நிறையா பேருக்கு இந்த இந்த அவேர்னஸ் வந்து முற்றிலும் கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kovai Karthick. நன்றி.